Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ பூஜையெல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஸோ ஒரு 5 o'clockக்குள்ளே வந்து இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது ஃப்ரைடே அப்படின்றதுனால. பட் 5 o'clockலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து விளக்குலாம் ஏற்றி முடிச்சாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வீடியோ உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் வந்து பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் பூஜை அறையில் முக்கியமான பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது மட்டும் தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வியாழக்கிழமை நைட்டே வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு வாசப்படியில் மஞ்சள் குங்குமம்லாம் வந்து போட்டாச்சு. ஸ்டென்சில் வச்சு கோமாதாவோடையதோ கண்ணுக்குட்டியோட தான் வந்து போட்டிருக்கேன். ஸோ எப்போவுமே ஃப்ரைடே அப்படின்னா ஸ்பெஷல் இல்லையா? ஒரு 3 மணிக்கு மாதிரி வந்து எழுந்திருச்சாச்சு. ஸோ ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த பழைய பூக்கள் எல்லாமே எடுத்து ஒரு கவரில் போட்டு அதே பூஜை ரூம் கீழே ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அங்கே வந்து வச்சுடுவேன். எல்லாத்தையும் ஒட்டுக்கா எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து தண்ணியிலையோ இல்லைன்னா மரத்துலையோ கீழேயோ வந்து போட்டுருவேன், கால் மிதிக்காத இடத்துல. ஸோ இதெல்லாமே வந்து எடுக்க போகிறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் என்ன திங்ஸ் இருக்கணும் அப்படின்னா குங்குமம் தான். குங்குமமை கலர் சேஞ்ச் ஆகாமல் வந்து பார்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக இந்த பச்சை கற்பூரம் வந்து போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட பூஜை அறையில் இருக்க வேண்டிய முதல் பொருள் வந்து குங்குமச்சிமிழ் தான். நீங்கள் வந்து பித்தளையில் வச்சுக்கணும் இல்லை வெள்ளியில் வச்சுக்கணும் அப்படிலாம் இல்லைங்க, நார்மலான சில்வர்லேயே வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சந்தனம் தான். நீங்கள் பில்லையாக குழச்சி பன்னீர் போட்டு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இல்லைனா இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ஸில் ரொம்ப வாசனையாக இருக்கும், அந்த டே ஃபுல்லாகவே அது வந்து வாசனையாக இருக்கும். அது மாதிரியும் வாங்கி வச்சுக்கோங்க. நெய் விளக்கு, நெய்யாவது வச்சுக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ரெடிமேடில் விளக்கு வந்து விற்கிது நாட்டு மருந்து கடையிலையோ சூப்பர் மார்க்கெட்லேயோ அந்த மாதிரி. ஸோ அதுவுமே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம டக்குன்னு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமைனா டக்குன்னு ஏற்றிக்கலாம். ஜவ்வாது எப்போவுமே வாசனையான பொருட்களை எதுக்காக பூஜை அறையில் வைக்க சொல்கிறாங்கன்னா, அந்த பூஜை அறையை திறக்கும் போது ஒரு நல்ல மனம் வரும், நம்மளுக்கு அந்த பேட் வைப்ரேஷன் வந்து வராது. நெக்ஸ்ட் வந்து இந்த விரல் மஞ்சள் தான். இது கண்டிப்பாக நிறையவே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சாமிகளுக்கெலாம் வந்து மாலையாக வந்து கட்டி போடலாம். பச்சை கற்பூரமும் வந்து நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ நிறைய வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கெலாம் கூட வந்து பச்சை கற்பூரம் போட்டோம் அப்படின்னா வண்டு வந்து பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் வந்து இந்த மாதிரி மஞ்சள் வச்சா வண்டு வந்துடுது அப்படின்னா நீங்கள் வண்டு மாத்திரை கூட வாங்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வாசப்படியில் வைக்கிற குங்குமம் வந்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நெத்தியில் வைக்கிற குங்குமம் வந்து நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு பாக்ஸில் தனியாக போட்டு வச்சுக்கோங்க. திரி தான் மொத்தம் திரி வந்து 3 கலரில் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஒயிட்டு, ரெட்டு, க்ரீனு. க்ரீன் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு வந்து நான் நினச்சிக்கிட்டே ஏற்றுவேன். எனக்கு இஷ்ட தெய்வம் வந்து முருகர் தான். அதனால வெள்ளிக்கிழமையில வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் வந்து ஏற்றணும். எல்லா அம்மனுக்குமே வந்து ரெட் கலர் பிடிக்கும் அப்படின்றதுனால ஒயிட் வந்து நார்மலாக எல்லா சாமிக்குமே வந்து ஏற்றலாம். விபூதினாலே சிவனை குறிக்கும், குங்குமம் அப்படின்னாலே அம்மன்களை வந்து குறிக்கும், சந்தனம் அப்படின்னாலே நிறைய ஆண் சாமிங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட் வந்து பச்சை குங்குமம் தான். இதுவுமே வந்து முருகருக்கு அப்புறம் குபேரர் சாமிக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு குங்குமம். இதுவுமே நம்மளோட பூஜை அறையில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைப் வரும். டெய்லியுமே வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. கலர் மாறாமல் அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும்.
அண்ட் நைட்டே பூஜை பொருள் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ மார்னிங் எழுந்து குங்குமம் மஞ்சா மட்டும்தான் வந்து வைக்கணும். அதே போல் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்கள் அம்மன் சாமிங்களுக்கு மட்டும்தான் வந்து குங்குமம் மஞ்சா வந்து வைக்கணும். ஆண் தெய்வம் அப்படின்னா சந்தனம் அண்ட் குங்குமம் தான் வைக்கணும். குபேரனை வந்து குங்குமம் எல்லாம் வச்சு மாலை போட்டு அமர்த்தியாச்சு. அண்ட் கோமாதாவை வந்து வால் பகுதியை வந்து நம்ம லக்ஷ்மியாக நினச்சி வணங்குறதுனால நம்ம சாமி ரூமை திறக்கும் போது அந்த வால் பகுதி தெரிகிற மாதிரி தான் வந்து வைக்கணும். ஸோ அதனால இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. சில பேர் நார்மலாக வந்து நிற்கிற மாதிரி வச்சுருப்பீங்க, அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. ஒரு குட்டி பானையில் அரிசி நிறைய காசு நிறைய வந்து போட்டு மேலே வந்து கிருஷ்ணரை உட்கார வைக்கிறேன். கிருஷ்ணர் வந்து ரொம்ப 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 எனக்கு பிடிக்கும். அதுலேயும் இந்த கிருஷ்ணரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் வந்ததுக்கப்புறம் எங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு இந்த கிருஷ்ணரை. இந்த கிருஷ்ணர் வந்து ஒரு லக்கி கிருஷ்ணர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். மாலையெல்லாம் போட்டு அழகாக வந்து அவரை வந்து உட்கார வச்சிருக்கேன். அண்ட் பூக்கள் எல்லாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து சூட போகிறோம். எப்போவுமே சாமிக்கு சூடுற பூக்கள் வாசனையாக இருக்கிற பூக்கள் தான் வந்து சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து சாமந்தி எல்லாம் வாசனையாக இருக்கும். ரோஸ் வந்து ஒரு சிலது வந்து வாசனையாக இருக்காது. அந்த மாதிரி ரோஸ் நம்ம வாங்கி வைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வாசனையாக இருக்க இந்த பன்னீர் ரோஸ்லாம் வந்து வாங்கி வைக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காமாட்சி அம்மனுக்கு ரெட் கலரில் வந்து திரி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி திரி யூஸ் பண்ணும்போது உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்து உங்களுக்கே தெரியும். 2 ஏலக்காய் ஒரு கிராம்பு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவுமே ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வாசனையான எண்ணெயாக தான் இருக்கும். அதில் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்க மாதிரி இருக்கும் ஏற்றும் போது. ஸோ அந்த பூஜை அறையில் வந்து ரொம்ப மணமணன்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லக்ஷ்மி கலாச்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால சின்ன சின்ன டிப்ஸ் நம்மளால் ஃபாலோ பண்ணிக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஒன்று ஏற்றுவேன். குட்டியாக ஒரு வெள்ளி விளக்குமே வந்து கூட சேர்த்து ஏற்றுவேன். சில பேர் 2 காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றுவாங்க. நான் வந்து இப்போ இப்படி தான் ஏற்றிட்டுருக்கேன். எனக்கு வந்து சாமி ரூம் வந்து ரொம்ப சின்னது அப்படின்றதுனால ஃப்யூச்சரில் நான் வந்து வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருக்கேன். அங்கே வந்து நான் இன்னொரு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வந்து வாங்கி ஏற்றலாம் அப்படின்னு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு குட்டியாக ஒரு மாலை மாதிரி வந்து கட்டி போடுவேன். ஸோ அதுவுமே வந்து போடணும். ஒன்று ஒன்றா வந்து நம்ம வெள்ளிக்கிழமையில பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி முக்கியமான விஷயம்லாம் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பண்ணிடணும். வராகி அம்மனுக்கு வந்து ஒரு நூல் எடுத்து அதில் ஃபுல்லாக மஞ்சளாக வந்து நனைச்சிக்கிட்டு ஒரு 11 மஞ்சள் மாதிரி எடுத்து மாலை மாதிரி வந்து கட்டிக்கிறேன். ஸோ வராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விரல் மஞ்சளோடைய மாலை தான். நம்ம நினச்சது எல்லாமே வந்து கை கூடும். வராகி அம்மனை நம்பினவங்களை எப்போவுமே வராகி அம்மன் கைவிட்டதே வந்து கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு தாலி கயிறு வந்து எடுத்துக்கோங்க, ஒரு மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே லக்ஷ்மிக்கு வந்து இந்த மாதிரி தாலி வந்து கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே வந்து நம்ம கட்டிடணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது. வராகி அம்மனுக்கு எப்போ வேணும்னாலும் வந்து இந்த மாலை செலுத்திக்கலாம். பட் அம்மனுக்கு வந்து லக்ஷ்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாலி கட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதை க்ளீன் பண்ணும்போது வந்து ஃபோட்டோஸை மட்டும் வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சா வந்து போதும். தாலி கயிறு அப்படியே வந்து இருக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதே மாதிரி இப்போ நான் எல்லாமே வந்து விளக்கேற்றத்துக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு தான் வந்து ஏற்றிக்கிறேன். அதே மாதிரி விளக்கு வந்து நம்ம ஏற்றும் போது நம்மளோட இஷ்ட தெய்வங்களோ இல்லைன்னா நம்மளோட குலதெய்வமோ நினச்சி நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த விளக்குல அவங்க வந்து எழுந்தருள்வாங்க. அதுதான் வந்து உண்மை. ஸோ திரும்பவும் வந்து நம்ம கையை வச்சு அட்ஜஸ்ட் வந்து பண்ணக்கூடாது. பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. ஸோ எப்போவுமே திரி தூண்டி வச்சு மட்டும்தான் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்மளுடைய குலதெய்வமோ இல்லை நம்மளோட இஷ்ட தெய்வமோ அந்த விளக்குல வந்து எழுந்தருள்வாங்க. அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் திரி தூண்டி வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். கையை வச்சு வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. பூஜை அறையில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இது நாட்டு மருந்து கடையிலேயே வந்து கிடைக்கும். இன்னும் நிறைய பொருள் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே சொன்னேன் அப்படின்னா லென்த்தாக போகும் வீடியோ. முக்கியமாக இதுதான் இருக்கணும். அடிஷ்னலாக இன்னும் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுதான். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பா வந்து பேசிக்கிட்டே இருக்கா. நான் பேச பேச நெய் விளக்குமே வந்து ஒன்று ஏற்றிக்கிறேன். ஸோ செவ்வாயிலையும் வெள்ளிலையும் நீங்கள் நெய் இருந்தாலுமே அது வந்து போட்டு ஏற்றிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ரெடிமேடாக விற்கிது இல்லையா, ஸோ அதுவுமே வந்து ஏற்றிக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு. அவ்வளோ மைண்ட் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. மார்னிங் 3 o'clock எழுந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது நம்மளுக்கு அந்த அலிப்போ இல்லை சலிப்போ எதுவுமே வந்து தெரியாது. அவ்வளோ மன நிறைவாக வந்து இருக்கும். அண்ட் அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வாழைப்பழம் அண்ட் பால் இது ரெண்டுத்தையும் வச்சு வந்து படைச்சேன். இல்லை உங்களால் பிரசாதம் மார்னிங்கே பண்ண முடியும் அப்படின்னா கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணலாம். அண்ட் ஊதுவத்தி வந்து காட்டிக்கிறேன் எல்லா சாமிங்களுக்கும். அண்ட் வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா இந்த விரல் மஞ்சள் மாலை வந்து அணியுங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு அணியிறீங்களோ ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். அதுதான் வந்து உண்மை. நீங்கள் வேணும்னா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோடய வீடியோலேயே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ சாமிக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்றதுனால தான் நம்ம எல்லாருமே வந்து வணங்குறோம். நம்மளை மீறி ஒரு பவர் இருக்குது அப்படின்னா அது வந்து சாமியால் மட்டும்தான் வந்து முடியும். ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் பாசிட்டிவாக நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சாமியும் வந்து நம்மளுக்கு பண்ணுவாங்க. அதுதான் வந்து உண்மை. ஸோ நம்ம எதை வந்து நம்பி வணங்குறோமோ ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். அதுதான் வந்து உண்மை. இந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு கல்லை கூட வந்து நம்ம வச்சு சாமி வந்து நினச்சிட்டு கும்பிட்டோம் அப்படின்னா அந்த கல் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு உருவம் வந்து எழுந்தருளி நம்மளுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க. இதுதான் வந்து உண்மை. ஸோ திருப்பாவை படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அன்றைக்கான டே வந்து சூப்பராக எனக்கு ரொம்ப பிரைட்ஃபுல்லாக வந்து போச்சு. அண்ட் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட வந்து முடியுது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.